அனைவருக்கும் வணக்கம். 3000 ஆண்டுகள் பழமையான திருச்செந்தூர் கோவில்ல 1000 ஆண்டுகளா சமஸ்கிருதத்துல மந்திரம் சொல்லி குடமுழுக்கு நடத்திட்டு இருக்காங்க. 100 வருஷமா தமிழில் குடமுழுக்கு நடத்த வேண்டும்னு சொல்லி போராட்டங்கள் நடந்துட்டு இருக்கு. அத்தனை போராட்டங்களுக்கும் தீர்வாக இன்று தமிழில் குடமுழுக்கு நடத்தப்படும் அப்படிங்கிற உத்தரவை வாங்கியிருக்கிறார்கள் நாம் தமிழர் கட்சியும் தமிழ் தேசிய பேரியக்கமும். வரக்கூடிய ஜூலை 7ஆம் தேதி திருச்செந்தூர்ல தமிழில் குடமுழுக்கு நடக்கல அப்படின்னா திருச்செந்தூர் கோவிலையே முற்றுகையிடுவோம் அப்படின்னு சீமான் அவர்கள் பகிரங்கமான எச்சரிக்கை விடுத்தாரு.
7ஆம் தேதி நடக்கிற திருமுழுக்கு, அந்த திருமுழுக்கிலே, அந்த குடமுழுக்கிலே, நன்னீராட்டிலே தமிழ் நிராகரிக்கப்படுமானால் திருச்செந்தூர் நம்முடைய கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும். அதை நீங்கள் கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும்.
அதற்கு பயந்து அடி பணிந்து தமிழக அரசும் கோவில் நிர்வாகமும் இப்போது தமிழில் குடமுழுக்கு நடத்துவதற்கு அனுமதி கொடுத்திருக்காங்க. இல்ல இல்ல சீமான் அவர்கள் சொல்லிலாம் நாங்க வந்து குடமுழுக்கு தமிழில் நடத்தல அப்படின்னு குறுக்க நம்ம சேகர் பாபு அவர்கள் வந்து பேட்டி கொடுத்திருக்காரு. ஆனால் அவருக்கு சில ஆதாரங்களோட நம்ம பதிலடி கொடுக்க வேண்டியிருக்கு. அதற்கு தான் இந்த பதிவு.
திருச்செந்தூர்ல வந்து தமிழ்ல வந்து குடமுழுக்கு பண்ணணும் அப்படின்ற மாதிரி சீமான் உள்ளிட்ட கட்சிகள் வந்து
அவர் நிறைய பேசினார், அதெல்லாம் சொல்ல மாட்டேன்றீங்களா? அதில் அடிப்பேன் இதில் அடிப்பேன்லாம் சொன்னார், அதெல்லாம் சொல்லியே.
இதற்கு இது பதில் இல்லையே.
இல்லை மன்னா.
இது சீமானுக்கு கிடைத்த வெற்றி அப்படின்னு நம்ம கொண்டாடுறதுக்குள்ளேயே சீமான் அவர்களிடமிருந்து ஒரு அறிக்கை, நீங்கள் தமிழிலும் குடமுழுக்கு என்று சொல்லக்கூடாது, தமிழில் மட்டுமே குடமுழுக்கு நடத்த வேண்டும், கோபுர கலசங்களை நன்னீராட்டும் போது தமிழில் மந்திரங்கள் சொல்லணும், வெறுமனே ஓதுவார்களை ஒரு ஓரமா நிக்க வச்சு தமிழ்ல மட்டும் மந்திரம் சொல்லக்கூடாது. மேலும் வேள்வி சாலைகள் சமஸ்கிருதத்தில் மந்திரம் சொல்றவங்களுக்கு நிகரா தமிழில் சொல்றவங்களும் இருக்கணும். அப்படி ஏதும் இல்லாம இருந்துச்சு அப்படின்னா நாங்கள் சொன்ன மாதிரியே திருச்செந்தூர் கோவிலை முற்றுகையிடுவோம் அப்படின்னு எச்சரிக்கை விடுத்திருக்காரு. ஏன்னா இதற்கு முன்னாடியே அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம்னு சொல்லிட்டு பிராமணர்கள் அல்லாத பல நபர்களை அர்ச்சகர்களாக ஆக்குனாங்க. ஆனா அவர்கள்லாம் போயிட்டு அர்ச்சனை செய்யல அப்படிங்கிறது இன்றளவும் இருக்கக்கூடிய குற்றச்சாட்டு. அது மாதிரி தமிழிலும் குடமுழுக்குன்னு சொல்லிட்டு எங்களை ஏமாத்தக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இந்த எச்சரிக்கை. இனிமே நம்ம அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் கொஞ்சம் பயத்தோடே இருப்பார்.
தமிழ் பேசும் தமிழ் குல விளக்கு, வேற்று மொழியில் அர்ச்சனை எதுக்கு?
திருச்செந்தூர் கோவிலில் தமிழ் கடவுள் முருகன் கோவிலில் தமிழில் குடமுழுக்கு நடத்த வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கையை மையமாக வைத்து மிகப்பெரிய கண்டன ஆர்ப்பாட்டம் நாம் தமிழர் கட்சியின் தலைமையில் நடக்குது.
தமிழில் குடமுழுக்கு இல்லையே திராவிடத்திற்கு தலை முழுக்கு.
கிட்டத்தட்ட அந்த கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசிய சீமான் அவர்களா இருக்கட்டும், பெ மணியரசு ஐயா அவர்களா இருக்கட்டும், தமிழ் மக்களை தட்டி எழுப்பக்கூடிய பல கருத்துக்களை வந்து முன் வச்சாங்க. அதை கேட்கும் போது நமக்குள்ளே வந்து ஒரு புல்லரிக்கிற மாதிரி இருந்துச்சு. எப்படியாவது இந்த முறை திருச்செந்தூர்ல தமிழில் குடமுழுக்கு நடந்தே ஆகணும் அப்படிங்கிற எண்ணத்தை நமக்குள்ள விதைச்சிட்டு போயிட்டாங்க. நிச்சயமா அந்த அறிவிப்பு வரல அப்படின்னா பலாயிரக்கணக்கான பேர் தமிழ்நாட்டினுடைய பல்வேறு பகுதியிலிருந்து கிளம்பி ஜூலை 7ஆம் தேதி திருச்செந்தூருக்கு வந்திருப்பாங்க அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை. தற்போது தமிழக அரசும் கோவில் நிர்வாகம் என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, நாங்க வந்து தமிழிலும் குடமுழுக்கு நடத்துவோம் அப்படிங்கிற அறிவிப்பை விடுத்துட்டாங்க. இந்த அறிவிப்பு சொன்னதும் சொன்னாங்க, எல்லாருமே வந்து சீமானுக்கு கிடைத்த வெற்றி அப்படிங்கிறத சமூக வலைதளங்கள்ல பதிவிட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த செய்தி வந்ததுக்கு கீழேயே சீமானுடைய பெயர் தான் அதிகப்படியாக பதிவிடப்பட்டிருந்தது. இதை பார்த்த உடனே நம்ம சேகர் பாபு அவர்கள் வந்து சீமானுக்காகலாம் நாங்கள் அந்த அறிவிப்பை வந்து வெளியிடலைங்க. நாங்கள் ஏற்கனவே ரொம்ப நாளா திட்டம் தீட்டி வச்சிருந்தோம். தொடர்ச்சியா நம்மளுடைய கழக தலைவர் ஸ்டாலின் அவர்கள் வந்தவுடன் இது மாதிரியான சம்பவங்கள் நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். அதில் ஒன்று தான் இந்த தமிழில் குடமுழுக்கு அப்படிங்கிறதுன்ற சொல்றாரு.
தமிழிலும் குடமுழுக்கு நடத்த வேண்டும் என்று முடிவெடுத்திருக்கின்றோம். நடைபெறப் போகின்ற ஒன்றை நாங்கள் ஆர்ப்பாட்டம் முற்றுகை என்ற பிறகுதான் இது நடந்ததாக கூறுவதற்காக தானாக கனிகின்ற கனியையும் எங்களுடைய மந்திர சொற்களால் தான் கனிந்தது என்று சொல்வதை போல இருக்கின்றது.
இதை பார்க்கும்போது நமக்கு என்ன கேள்வி வருது அப்படின்னா, எங்க ஜூலை 7ஆம் தேதி குடமுழுக்குன்னா இந்த ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி தான் நீங்க இந்த அறிவிப்பை வெளியிடுவீங்களா? ஏன் ஒரு 2 மாசம் 3 மாசம் முன்னாடியே சொல்ல மாட்டீங்களா? 2-3 மாசத்துக்கு முன்னாடியே நாம் தமிழர் கட்சியினரும் சரி, தமிழ் ஆகம பாடசாலையினுடைய சத்தியபாமா அம்மையாரும் சரி, திருச்செந்தூர் கோவில் அலுவலகத்திலையும் தமிழ்நாட்டினுடைய தலைமை அலுவலகத்திலையும் போயிட்டு திருச்செந்தூர்ல குடமுழுக்கு வருது, நீங்கள் தமிழில் குடமுழுக்கு நடத்துவீர்களா? ஏற்கனவே உயர்நீதிமன்ற ஆணை இருக்கு, தஞ்சை பெரிய கோவிலில் தமிழில் குடமுழுக்கு நடத்த வேண்டும் அப்படிங்கிற தீர்ப்பு இருக்கு. இதன் அடிப்படையில திருச்செந்தூர்ல நீங்க நடத்துங்கன்னு சொல்லி ஏற்கனவே போயிருக்காங்க கேட்கறது. முதல்ல இந்த மாதிரி மேடை போட்டு கூட்டம் போட்டு அவர்கள் பேசல. ஆனால் அங்கே அவர்களுடைய கோரிக்கை மறுக்கப்பட்டிருக்கிறது. இல்லை, சமஸ்கிருதத்தில் நாங்கள் மந்திரம் ஓதுவோம்னு சொல்லியிருக்காங்க.
தஞ்சை குடமுழுக்கு தமிழில் நடத்த நாங்கள் உயர்நீதிமன்ற உத்தரவை பெற்றுவிட்டோம். இந்த கரூர் பசுபதீஸ்வரர் கோயிலிலும் தமிழில் குடமுழுக்கு நடத்த வேண்டும் என்று நாம் தமிழர் தெய்வத்தமிழ் பேரவை சார்பாக நானும் உடன் சென்று கோரிக்கை மனு கோயில் நிர்வாகம், ஆணையர், செயல் அலுவலர், துறை சார்ந்த அலுவலகத்தில் மனு கொடுத்தோம். நடத்த முடியாது என்றார்கள்.
ஐயா சேகர்பாபு அவர்களே, இப்ப இவங்களுக்கு நீங்க பதில் சொல்லணும். போராட்டம் ஆர்ப்பாட்டங்கிறது ஏதோ எடுத்தவங்க ஒருத்தவன் பண்றது இல்ல. முதல்ல அரசுக்கு கடிதம் வழியாக மனு வாயிலாக சில கோரிக்கைகள் வைக்கப்படுது, அது நிராகரிக்கப்படுது, தொடர் போராட்டமா இருக்கு அப்படின்றதுக்கு அப்புறமா தான் ஆர்ப்பாட்டம் அப்படிங்கிற ஒண்ணு, இது மாதிரி பெரிய கண்டன ஆர்ப்பாட்டம் அப்படிங்கிற ஒண்ணு நடக்கும். ஏற்கனவே நடக்க போற ஒண்ணுக்கு சீமான் அவர்கள் எதுக்குங்க ஆர்ப்பாட்டம் பண்ணணும்? இல்ல இன்னொன்னு பாருங்க, ஒரு ஆர்ப்பாட்டம் ஒரு போராட்டம் நடக்குது அப்படின்னா ஒரு மாசம் முன்னாடியே அடுத்த மாசம் திருச்செந்தூர்ல நாங்க போராடுவோம்னு ஆர்ப்பாட்டத்துக்கான அறிவிப்பு வந்துருச்சு இல்ல? அப்போ உண்மையிலேயே தமிழ்நாடு அரசானது திருச்செந்தூர் கோவிலில் தமிழில் குடமுழுக்கு நடத்த திட்டமிட்டு இருந்தாங்க அப்படின்னா இந்த ஒரு மாச காலத்துல நீங்க எப்ப வேணாலும் இந்த அறிவிப்பை நீங்க விட்டுருக்கலாம். அப்படி நீங்க அறிவிப்பு விட்டுருந்தீங்க அப்படின்னா நாம் தமிழர் கட்சிக்கு பணமும் வேஸ்ட், அந்த கூட்டத்தை நடத்தணும்னு நினைச்ச பல பேர் ஒருங்கிணைச்சிருப்பாங்க, அந்த எல்லா முயற்சிகளும் வீணா போயிருக்கும். ஆனா நீங்க இதை பண்ணல. ஏன்னா உங்களுக்கு இப்ப பண்ணணுங்கிற சிந்தனையே இல்லை. எப்படியா சமஸ்கிருதத்திலே நம்ம மந்திரம் ஓதிடணுங்கிற அடிப்படையில தான் நீங்களும் இருந்திருக்கீங்க. தமிழ்நாட்டினுடைய இந்து சமய அறநிலைத்துறையும் இருந்திருக்கு. அதற்கப்புறமா போராட்டம் நடக்குது, மிகப்பெரிய அளவுல தமிழ்நாடு கிளர்ச்சி ஆகுது. ஆமா, ஏங்க தமிழ் நடத்தக்கூடாது அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. ஒருவேளை திருச்செந்தூரில் குடமுழுக்கு நடக்கும் பொழுது கோவிலை முற்றுகையிட்டு சீமான் தலைமையில் சில ஓதுவார்களை வைத்து வேதம் ஓதக்கூடியவர்களை வைத்து தமிழில் இங்க மந்திரம் சொல்லிட்டாங்க அப்படின்னா அது மிகப்பெரிய அளவில் ஒரு புரட்சியாக மாறிவிடும் அப்படிங்கிற அந்த ஒரு அச்சத்தில் தான் இப்போ இந்த அறிவிப்பை வந்து விட்டுருக்காங்க. 2 வாரத்துக்கு முன்னாடி தான் இந்த அறிவிப்பே வந்திருக்கு. இன்னும் தமிழ்நாட்டில் வந்து பல கோவில்கள் இருக்கு இந்து சமய அறநிலைத்துறை கீழே, அதுல எல்லாமே தமிழ் குடமுழுக்கு நடத்துவோம் அப்படிங்கிற இன்னைக்கு ஒரு வாக்குறுதியை சேகர்பாபு அவர்களோ இல்லை தமிழ்நாடு முதலமைச்சரோ கொடுக்க முடியுமா? ஒவ்வொரு தடவையும் போராடி போராடி பெற வேண்டிய உரிமைகளாக தான் இது அத்தனையும் இருக்கு. ஏற்கனவே தஞ்சை பெரிய கோவிலில் இதே மாதிரி தமிழ் தேசிய பேரியக்கம், நாம் தமிழர் கட்சியினர்லாம் போராடி தான் அங்க தமிழில் குடமுழுக்கு நடத்தக்கூடிய உரிமையை வாங்கினாங்க. இங்கேயும் அதே மாதிரி தான். ஆனா சீமான் கோரிக்கை வச்சாருங்க, அதனாலதான் நாங்க தமிழில் வந்து குடமுழுக்கு நடத்துறோங்கிறத சொல்றதுக்கு கூட மனமில்லாத அரசு தான் நம்ம திமுக அரசு. இருந்தாலும் எனக்கு லேசா வருத்தம்பா, ஒருவேளை தமிழக அரசோ அந்த கோவில் நிர்வாகமோ நாங்கள் சமஸ்கிருதத்தில் தான் மந்திரம் ஓதுவோம்னு இத்தனை நாள் எப்படி அடம்பிடிச்சாங்களோ அதே மாதிரி இருந்துட்டு ஜூலை 7ஆம் தேதி சீமான் அவர்கள் சொன்னது மாதிரி கோவிலை முற்றுகையிட்டு தமிழில் வந்து வெளியே இருந்து மந்திரம் சொல்லியிருந்தாங்க. அந்த காட்சியை நினைச்சு பார்க்கும்போதே வந்து அப்படியே புல்லரிக்குது. அந்த மாதிரி நடந்திருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. இதெல்லாம் முன்கூட்டியே கணிச்சு உளவுத்துறையோட ரிப்போர்ட்லாம் கேட்டிருப்பாங்க, என்னங்க மக்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னு கேட்கும்போது, இல்லைங்க மக்கள் வந்துருவாங்க போல இருக்கு, திருச்செந்தூருக்கு படையெடுத்து வந்துருவாங்க போல இருக்கு, அதனால உடனே அந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்கேன் அப்படின்னு வெளியிட்டிருக்காங்க. சரி, இப்போ கூடுதலாக நம்ம இன்னொரு விஷயத்தை பத்தியும் பேசி ஆகணும். தமிழில் குடமுழுக்கு நடத்த வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கையை சீமான் அவர்கள் கூடவே சேர்ந்து தமிழ் தேசிய பேரியக்கத்தினுடைய தலைவர் அரசியல் ஆசான் ஐயா பெ மணியரசன் அவர்களும் தொடர்ச்சியாக முன் வச்சுட்டு இருந்தாங்க இல்லையா? அவர் தனிப்பட்ட முறையில் பலருக்கும் வந்து தொலைபேசியில் தொடர்பு கொண்டு இதற்கு நீங்க ஆதரவு கொடுங்க, இந்த போராட்டத்துக்கு நீங்க முன்னாடி வாங்க அப்படின்னு கூப்பிட்டுருக்காங்க. யாரை கூப்பிட்டார் என்றால் சுகி சிவம் அவர்கள். பல புரட்சிகரமான கருத்துக்கள் எல்லாம் பேசுவார், சனாதனத்திற்கு எதிராக சண்டை செய்யக்கூடிய நபர் என்று மேடைகளில் அறியப்படுபவர். அவர்கிட்ட கேட்டதுக்கு சமஸ்கிருதத்திலே பண்ணிக்கலாங்க, தப்பு இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதான் சனாதன எதிர்ப்பா அப்படிங்கிற கேள்வி வருது.
சைவ சித்தாந்தம் படிச்சிருக்கிய சுகி சிவம் தமிழ் அர்ச்சனை பண்ணணும் கருத்து சொல்லுங்க பாப்போம். நிறைய படிச்ச ஆளு சுகி சிவம், தமிழ் வழிபாடு, தமிழ் அர்ச்சனை செய்யணும், அந்த ஆளை பேச சொல்லுங்க பார்ப்போம். ஒரு மாநாடு தமிழ் குடமுழுக்கு தமிழ் அதுக்காக மாநாடு தஞ்சாவூர் மாநாட்டுக்கு தொலைபேசியில் கூப்பிடுறேன். அப்ப அவர் சொல்றாரு தமிழ் அர்ச்சனை பண்ணணும், தமிழ்ல பண்ணலாம், அதற்காக சமஸ்கிருதத்தில் வேண்டாம் என்று சொல்ல வேண்டியதில்லை. யாரு? சுகி சிவம், பெரிய தத்துவார்த்த அறிஞர். மு க ஸ்டாலினுக்கு முதுகு சொரிஞ்சு வச்சு இருக்காரு அந்த ஆள். இப்ப சுகி சிவம் மு க ஸ்டாலினுக்கு முதுகு சொரிந்து கொண்டிருக்கிறார்.
சுகி சிவம் அவர்கள் மட்டுமில்லை, தர்மபுரம் ஆதீனம் அவர்களிடத்தையும் பெ மணியரசன் ஐயா அவர்கள் கேட்டிருக்காரு. அவர் என்ன சொன்னார் தெரியுமா? சமஸ்கிருதத்தை தாங்க பண்ண முடியும், அதாங்க சரி அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
ஆதீன ஜமீன்தார்கள் தருமபுரம், திருவாவடுதுறை, திருப்பனந்தாள், இன்னும் பல ஆதீனங்கள் இருக்கு. ஆதீன ஜமீன்தார்கள் சமஸ்கிருதம் தான் இருக்கணுங்கிறான் ஆதீன கர்த்தர். அவர்கள் நடத்துற கோயில்ல தமிழ் அர்ச்சனை நடத்துறத தடை போட்டாங்க.
அப்போ தமிழ்நாட்டில் தமிழில் குடமுழுக்கு நடத்துவதற்கே இங்கே இத்தனை போராட்டங்கள் செய்ய வேண்டி இருக்குது அப்படிங்கிறது திராவிட மாடல் ஆட்சியினுடைய அவலம் அப்படின்னு தான் நம்ம சொல்ல வேண்டியிருக்கு. அப்புறம் கூடுதலாக நம்ம வைரமுத்து ஐயா அவர்கள் பத்தியும் மணியரசன் ஐயா அவர்கள் பேசியிருந்தாங்க. அது ரொம்பவே வந்து பளிச்சுன்னு பேசிட்டாரு. வைரமுத்து அவர்களுக்கு முதுகெலும்பே கிடையாது. கடந்த கமல்ஹாசன் சர்ச்சையில வாயவே திறக்காம அமைதியா இருந்திருக்காரு. எப்போ திமுக கிட்ட இருந்து ஒரு அறிக்கை வருதோ, கமல்ஹாசனுக்கான ஆதரவை கே நேரு கொடுக்குறாரோ, அப்புறம் தான் இவரே வந்து பேசுறாரு. இவரா கவிப்பேரரசு அப்படிங்கிற கேள்வியை முன் வச்சிருக்காரு. நிச்சயமா யோசிச்சு பார்க்கும்போது அது உண்மைதான் போல.
ஒரு வைரமுத்துன்னு ஒரு ஆளு, நம்ம தமிழன் கவிஞர், நாங்கெல்லாம் துடிச்சு எழுந்தோம். அதாவது கமலஹாசன் மேல நமக்கு விமர்சனம், அது வேற விஷயம். தமிழ்லேருந்து கன்னடம் பிறந்தது, அது இயற்கையானது, உண்மையானது. அது இல்லைன்ட்டு போய் எங்களுக்கு அது பிரச்சனையே இல்லை. நீ பிறக்காட்டினா எங்களுக்கு கன்னடம் பிறந்தா தான் எங்களுக்கு சிறப்பா. ஏய், நீ பிறக்க வேண்டாம், ஒரு போல நான் கோபம் வருது, ஒன்றும் வேண்டாம் எங்களுக்கு, புரியுதா? எங்கள் தமிழ் எங்களுக்கு இருக்கு. அதுதான் the primary classical language of the world.
அதுக்கான சான்றுகள்லாம் வருது தம்பிகளா.
இப்ப நம்ம அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் சொன்னார் இல்லையா, சீமானுக்காக நாங்க பண்ணலைங்க, சீமான் சொன்னதுக்காக பண்ணலைங்க அப்படின்ட்டு. இது இந்த திருச்செந்தூர் குடமுழுக்கு சம்பவத்துல மட்டும் கிடையாது. இதுக்கு முன்னாடி மதுரை மேலூர்ல நாங்க டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்க போறோம் அப்படின்னு மத்திய அரசும் மாநில அரசும் சேர்ந்து கூட்டா ஒரு திட்டம் ஒண்ணு போட்டாங்க. அதற்கு முட்டுக்கட்டை போட்டதும் சீமான். முதல் ஆளாக அங்க போய் போராட்டம் நடத்தி ஆர்ப்பாட்டம் நடத்தி தமிழகம் முழுக்க கவனம் பெற வைத்து அந்த திட்டத்தை கைவிட வைத்தவரும் சீமான் தான். அதே மாதிரி காட்டுப்பள்ளி துறைமுகத்திற்கான மக்கள் கருத்து கேட்பு கூட்டத்தில் மக்களோடு மக்களாக கலந்து கொண்டு இவரை எதிர்த்து போட்டியிட்ட எம்எல்ஏ சங்கர் அவர் முன்னிலையிலேயே வைத்து திட்டத்தை கொண்டு வரக்கூடாதுன்னு எதிர்த்து பேசியவர். அதன் மூலமாக திட்டமும் மறுபரிசீலனைக்கு உட்படுத்தப்பட்டது. அது இன்றளவும் பெண்டிங்லேயே இருக்கு. இதெல்லாம் விட கழக உடன்பிறப்புகள் மறக்கவே முடியாத சம்பவத்தை ஒண்ணு பண்ணாரு. கலைஞருடைய பேனாசிலை நிறுவுவதற்கு வைக்கப்பட்ட ஆப்பு. நேரடியாக மக்கள் கருத்து கேட்பு கூட்டத்தில் கலந்து கொண்டு கலைஞர் பேனா சிலைக்கு எதிராக அவர் பேசிய கருத்துகள் இன்றளவும் சமூக வலைதளங்களில் பகிரப்பட்டு வருகின்றன. அது காலத்துக்கும் நின்று பேசக்கூடிய ஒரு வீடியோவா மாறிடுச்சு. இப்படி திமுக கொண்டு வரக்கூடிய பல திட்டங்கள் ஆட்சி அதிகாரத்தில் இல்லாத திமுக சொல்லக்கூடிய ஒரு கவுன்சிலர் சீட்டு கூட இல்லாத சீமான் அவர்களால் தடை செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்தில் கவனிக்கணும். இதுதான் ஒரு அரசியல் முக்கியத்துவம் உள்ள ஒரு கட்சி அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. அது இந்த திருச்செந்தூர் முருகன் கோவிலில் தமிழில் குடமுழுக்கு நடத்த வேண்டும் என்ற அரசின் முடிவிலும் பிரதிபலிக்கிறது. நன்றி.